வணக்கம். Hitech NewsTV செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள ஈஞ்சார் கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு கோவில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டார். அவருக்கு கோவில் நிர்வாகம், கிராம மக்கள் சார்பாக சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு கோவிலில் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள அந்த கால மக்கள் வணங்கிய நந்தி சிலை இன்றும் அப்படியே பழமை மாறாமல் இருப்பது அங்கு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. இந்த கோவிலில் உள்ள நந்தி சிலையை ஈஞ்சார் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து வணங்கி சென்றனர். கோவில் கும்பாபிஷேக விழாவில் அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.